அன்புள்ள மாணவ மாணவிகளே, இந்த வார்த்தைகள் உங்களுக்காக தான். நாளை நீங்கள் எழுதப்போகும் சாதாரண தர பரீட்சை உங்களின் வாழ்வின் மிக முக்கியமான ஒரு கட்டமாக இருக்கப் போகிறது. இந்த தேர்வு மட்டுமல்ல, உங்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு வாய்ப்பு. இப்போதே சொல்லிக்கொள்கிறேன், இந்த நேரத்துக்கு உழைத்தால்தான் உங்கள் கனவுகள் நிஜமாகும். படிக்க தயங்காதீங்க, பயப்படாதீங்க. இப்போ இந்த நேரத்தில் உங்களால் எதையும் சாதிக்க முடியும். சிரமம் என்கிறது ஒரு சில நாட்களுக்கு தான் இருக்கும். ஆனால் வெற்றி என்றது வாழ்நாள் முழுவதும் இருக்கும். கணக்கு சுலபமாக புரியலனா தினமும் சிறு சிறு பயிற்சி செய்யுங்க. தமிழ் எழுத்து பிழை வருதா? கவலைப்படாதீங்க, இன்னும் சிறிது நேரம் ஒதுக்கி படிங்க. ஆங்கிலம் வரலையா? உடனே தொடங்குங்க. பொத்துவில் மாணவ மாணவிகளே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி நம்ம ஊருக்கு பெருமை சேர்க்க போகிறீங்க. உங்கள் குடும்பம், ஆசிரியர்கள், உங்கள் எதிர்காலம் எல்லாமே உங்களை கண்காணிக்க காத்திருக்கிறது. நேரத்தை வீணாக்காமல் நாளைக்கு உங்களுக்கு தேவையான எல்லா வழிமுறைகளையும் இன்று செயல்படுத்துங்க. முடிவெடுக்கவும் முயற்சியுங்கள், சாதித்து காட்டுங்கள். நீங்கள் சாதிக்கலாம், நம்ம ஊருக்கு பெருமை சேர்க்கலாம். சூடு கொண்டு படிங்க, தன்னம்பிக்கை வைத்து எழுதுங்க. வெற்றி நிச்சயமாக உங்களுடையது தான். வாழ்த்துக்கள். நன்றி.